ஒளிவிளக்காய் பிரகாசிப்போம் சூரியன் மாத இதழ் வாசகர்களுக்கு ஒரு மாபெரும் விழா எதிர்வரும் மே மூன்று மற்றும் நான்காம் தேதி என இரண்டு நாட்களுக்கு ஜொகூர் மாநிலத்தில் நடைபெறவுள்ளது. அத்தகவலை விண்வெளியிடம் தெரிவித்தார் ஒளிவிளக்கு வாட்ஸ்அப் குழுவின் தோற்றுநர் பிரபல எழுத்தாளர் பி டி எஸ் மனோகரன். எண்பது மற்றும் தொன்னூறாம் ஆண்டுகளில் மலேசியாவில் தமிழ் வாசகர்களை உருவாக்கிய முதன்மை மாத இதழாக திகழ்ந்த சூரியன் மாத இதழின் முன்னாள் வாசகர்களையும் எழுத்தாளர்களையும் ஒருங்கிணைக்கும் முயற்சியாக உதயமானது சூரியன் வாசகர் வாட்ஸ்அப் குழு. சில ஆண்டுகளுக்கு முன்பு அக்குழு சில தொழில்நுட்ப காரணங்களுக்காக முடக்கமானது. பின்னர் ஒளிவிளக்கு வாட்ஸ்அப் குழு என்ற பெயரில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு உதயமானது என அவர் குறிப்பிட்டார். தமிழோடு ஒன்றிணையும் வகையில் ஒளிவிளக்கு வாசகர் நெஞ்சங்களை ஒன்றிணைக்கும் விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் வாசகர் விழா ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதன் நான்காம் ஆண்டு விழாதான் இம்முறை ஜோரான ஜொகூர் மாநிலத்தில் நடைபெறவுள்ளது என மனோகரன் மேலும் கூறினார். குழுவின் தலைவர் முரளிதரன் தலைமையில் நடைபெறும் இவ்விழாவுக்கு நாடு முழுவதிலும் இருந்து வருகை தரும் வாசகர்களோடு சிறப்பு வருகையாளர்களாக சூரியன் மாத இதழின் ஆசிரியர் ராமதாஸ் மனோகரன் மற்றும் ஜொகூர் மாநில சமூக ஆர்வலர் தமிழ் காவலர் டத்தோ டாக்டர் புருஷோத்தமன் ஆகிய இருவரும் கலந்து சிறப்பிக்க உள்ளனர் என அவர் குறிப்பிட்டார். வாசகர்களுக்கான கவிதை, கதை என பல்வேறு போட்டிகளுடன் வாசகர்களை சிறப்பிக்கும் அங்கமும் முத்தாய்ப்பாக இவ்விழாவில் இடம்பெறவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.